அதே போல் மனை மாற்றத்திற்கு யாரேனும் முயற்சிச்சுட்டு இருக்கீங்க, அதாவது வீடு மாற்றம். இப்போ வாடகைலாம் இருப்பாங்க, சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் அங்கே இருந்திருப்பாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மாறி இருப்பாங்க, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பாங்க. அப்படியே அதை ஒரு இட சேஞ்ச் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரினா இடமாற்றங்கள் ஏற்படுறது, வீடு மாற்றங்கள் ஏற்படுறது, அதற்கும் இந்த காலகட்டம் அமைப்புண்டு. யாராவது அந்த ஐடியாஸில் ட்ரை பண்ணீங்கன்னா அந்த காலகட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படும். தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஆனால் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது அவரோடு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதில் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். ஆனால் தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், இந்த மாதம் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஆனால் கிடைக்கும் பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளோ அல்லது பெரிய பெரிய மனிதர்களினுடைய உதவிகளோ உங்களுக்கு கிடைக்கலாம் இந்த மாதத்தை பொறுத்த முடியும். ஆக அன்பு நண்பர்களே, கொஞ்சம் நல்ல உயர்வான மனிதர்கள் அல்லது கொஞ்சம் செல்வாக்கானவர்கள், அவர்களினுடைய ஆதரவோ அல்லது உதவியோ அல்லது தொடர்போ இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் சிலவற்றை சாதித்துக் கொள்வீர்கள். சரிங்களா? திடீர்னு ஒரு விஷயம் அதை இவர் மனசு வச்சா நமக்கு முடிச்சு கொடுத்துடலாம், ஆனால் செய்வாரா செய்ய மாட்டாருன்னு தயங்கிட்டே கேட்பீங்க, ஹெல்ப் கிடைச்சிடும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்கிறவங்க பண்ணுங்க. ஒரு வேலை கிடைச்சதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடுங்க. இந்த மூன்றை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் வேற எங்கும் பெரிய தொந்தரவுகளில் சிக்க மாட்டீங்க. கவலைப்படுறதுக்கான அவசியமே இல்லை. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? விருச்சக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து கிடையாது. சில விஷயங்கள்ல நல்லாவே இருக்கு, ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? முதல்ல நம்ம நன்மைகளை பார்த்து விடலாம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக இடமாற்றங்களுக்கு யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஆல்ரெடி வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு, வேலையே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த மாதம் கிடைக்கின்ற வேலை வந்து ரொம்ப ஆகச் சிறந்து இருக்கும், ரொம்ப சிறப்பான வேலையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதில் குறைவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வேலையுமே இல்லாமல் இருப்பதற்கு ஏதேனும் ஒரு வருமானத்தோடு இருப்பது ஒரு நன்மை. அப்போ முதல்ல அதை எடுத்துக்கிடுங்க. அதுக்குள்ளே போயிட்டு நம்ம உயர்றதுக்கான வழியெல்லாம் பிறகு பார்த்துக்கிடுவோம். சரிங்களா? முதல்ல வேலை இல்லாமல் இருப்பதை தவிர்த்து வேலை வாய்ப்புகளுக்குள்ளாக செல்வது நல்லது. ரெண்டாவது, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அந்த உத்தியோகத்தில் இடமாற்றங்களை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்போ யாராவது டிரான்ஸ்ஃபர்ஸ்க்காக அப்ளை பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு வேலையே விட்டுட்டு வேறு வேலை மாறுறதுக்காக ஏதாவது முயற்சி எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த பீரியட்ல எடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வேலை மாற்ற வே மாற்றத்திற்கான அமைப்புகளும் கிடைக்கும். அதே போல் மனை மாற்றத்திற்கு யாரேனும் முயற்சிச்சுட்டு இருக்கீங்க, அதாவது வீடு மாற்றம். இப்போ வாடகைலாம் இருப்பாங்க, சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வருஷம் அங்கே இருந்திருப்பாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மாறி இருப்பாங்க, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பாங்க. அப்படியே அதை ஒரு இட சேஞ்ச் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான இடமாற்றங்கள் ஏற்படுறது, வீடு மாற்றங்கள் ஏற்படுறது, அதற்கும் இந்த காலகட்டம் அமைப்புண்டு. யாராவது அந்த ஐடியாஸில் ட்ரை பண்ணீங்கன்னா அந்த காலகட்டத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஆனால் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது அவரோடு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதில் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். ஆனால் தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், இந்த மாதம் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஆனால் கிடைக்கும், நம்மளும் இந்த முறை கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஜஸ்ட்ல மிஸ் ஆயிரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நகர்ந்துக்கிறது நல்லது. பெருசாக ஆசைப்படாதீங்க. ப்ரொமோஷன் கிடைச்சிரும், இன்க்ரிமெண்ட்டு கிடைச்சிரும் சொல்லிட்டாரு நம்ம மேனேஜர் சொல்லிட்டாரு இந்த முறை ப்ரொமோஷன் உங்களுக்கு தானே. ஆனால் போனீங்கன்னா அடுத்து கொஞ்சம் தள்ளி போயிருச்சு, ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்துடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றவாங்க. சரிங்களா? அதனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே முன்கூட்டியே கனவு கண்டு எக்ஸைட் ஆகிக்கிறாதீங்க. சரிங்களா? கிட்ட வந்து தட்டி போகின்ற காலகட்டம். ஆனாலும் பின்னடைவாக மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. இருக்கிற பொசிஷனை தக்க வச்சுக்கிடலாம். சரிங்களா? அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. ஓகேங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்கள் ஏதேனும் இருக்கின்றது என்றால் அல்லது அதை விற்பதற்காக நீங்கள் முயற்சிச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் ஒன்றும் நகர்த்த முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அந்த காலகட்ட இந்த காலகட்டத்தில் போயிட்டு அந்த டாக்குமெண்டேஷனில் ஏதாவது இஷ்யூ இருக்குது, இல்லை என்ன பிரச்சனை இருக்கோ அதை பார்த்து அதை சரிப்படுத்துறதுக்கு மிக மிக சிறப்பானதான நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கை மாத்துறதுக்கு இந்த கமிஷன் பேசிஸ்டு ஒர்க், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா கன்சல்டிங், இல்லை கமிஷன் பேசிஸில், இல்லை டீலர் ஆகி இங்கே வாங்கி அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மூலயமா ஒரு பர்சன்டேஜ் வாங்கிக்கிறது, இல்லை ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் முதலீடுகள் இல்லாமல் தொழிலை பண்ணுவாங்க இல்லையா, அவர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு ஃப்ளோ நல்ல சூப்பராக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதே போல் உங்கள் தொழிலில் புது புது புதுமைகளை கொண்டு வருவதற்காக முயற்சிப்பீர்கள். தொழில் செய்கின்ற அன்பர்கள் உங்களுடைய அந்த புது முயற்சிகள் தொழிலில் வெற்றி பெறும் அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாக அதை செஞ்சு முடிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக உங்களுடைய தொழில் சார்ந்த புது முயற்சிகள் வெற்றிக்கான அமைப்பு மிக மேன்மையாக உள்ளது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் மூலமாக நீங்கள் வெளியே தெரிகின்ற காலகட்டம். ஆக அந்த வெளியே தெரிகின்ற காலகட்டம் இப்போ கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளோ அல்லது பெரிய பெரிய மனிதர்களினுடைய உதவிகளோ உங்களுக்கு கிடைக்கலாம் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும். ஆக அன்பு நண்பர்களே, கொஞ்சம் நல்ல உயர்வான மனிதர்கள் அல்லது கொஞ்சம் செல்வாக்கானவர்கள், அவர்களினுடைய ஆதரவோ அல்லது உதவியோ அல்லது தொடர்போ இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் சிலவற்றை சாதித்துக் கொள்வீர்கள். சரிங்களா? திடீர்னு ஒரு விஷயம் அதை இவர் மனசு வச்சா நமக்கு முடிச்சு கொடுத்துடலாம், ஆனால் செய்வாரா செய்ய மாட்டாருன்னு தயங்கிட்டே கேட்பீங்க, ஹெல்ப் கிடைச்சிடும். அது மாமாவாக இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், ஓனராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அந்த உதவிகள் தயங்கி தயங்கி கேட்டாலும் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஷார்ட் டைம் பீரியட் டிஸ்டன்ஸில் இன்னைக்கு போயிட்டு ஈவினிங் வந்துடுறது, இல்லை இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடுறது, அந்த மாதிரி இந்த ஷார்ட் டைம் ட்ராவலிங் நிறைய நடக்கும். ஆக அந்த ஷார்ட் டைம் பீரியடில் கொஞ்சம் ட்ராவல்ஸ் அதிகமாக செய்யக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உடனே புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்டது எல்லாவற்றிலுமே நல்ல ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும்.
எல்லா விதத்திலும் நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆக பெருவாரியான அமைப்புகள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கின்றது. சகோதர வழிகளில் இருந்த சில சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது வேறு பிரச்சனைகளாக இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி ஒரு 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 முடிவுக்கு வந்துடும். ஒரு சிலருக்கு சகோதரர்கள் வழியிலிருந்து உதவிகள் கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதேபோல் உத்தியோகம் சார்ந்த சில ப்ரெஷர் அதிகரித்தாலும் பின்னடைவு இல்லாமல் ஓரளவுக்கு நகர்ந்து விடுவீர்கள். கவலைப்படுவதற்கான அவசியம் இல்லை. சரிங்களா? உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஓகே. ஆனால் பூர்வீகத்திலே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த ப்ரெஷர் அதிகரிக்கலாம், அல்லது படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மைகளோ தடைத்தன்மைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்வது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மூன்று முக்கியமான விஷயங்கள். தொழில் செய்கிறவங்க செய்யுங்க, ஆனால் தொழிலில் பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்காதீங்க. தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்க விரிவுபடுத்துங்க, ஆனால் அதை வந்து பெரிய அளவில் கடனை ஏற்படுத்தி விரிவுபடுத்தாதீங்க. சரிங்களா? அதே போல் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னு முயற்சி செய்கிறவங்க பண்ணுங்க. ஒரு வேலை கிடைச்சதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடுங்க. இந்த மூன்றை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் வேற எங்கும் பெரிய தொந்தரவுகளில் சிக்க மாட்டீங்க. கவலைப்படுறதுக்கான அவசியமே இல்லை. சரிங்களா? அதே போல் அடிக்கடி நான் சொல்றது, திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் சரி, குழந்தை பாக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் சரி, கோச்சாரம் அதனை தடை செய்யாது. உங்க சுய ஜாதக தசாபுக்திகள் நன்மையாக இருக்கின்ற பட்சத்தில் இது ரெண்டும் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கும் நண்பர்களே. சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். அதே போல பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரிவினைகளுக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் எடுத்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு ஒரு சில நல்ல முடிவுகள் எடுக்கப்படும். உங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். கவலை வேண்டாம். சரிங்களா? அதெல்லாம் நல்லபடியாக கிடைச்சிரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல மேன்மைக்கான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த தசாபுக்திகள் போனால் மட்டும் இப்போ நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் இறக்கம் இருக்கும். மற்றபடி இதை தவிர வேறு எந்த தசாபுக்திகள் போனாலும் நல்ல ஒரு நகர்வு உங்களுக்கு இருக்கும். அது தொழில் சார்ந்து இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்து இருக்கலாம், ஒரு நல்ல நகர்வு இருக்கும். அந்த மூன்று பாவகம் சம்பந்தப்படாத வேறு எந்த தசாபுக்தி நடந்தாலும் சரி, ஒன்றாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஏழாம் அதிபதி அப்படின்னு எந்த பாவகத்ததிபதியின் தசாபுக்திகள் நடந்தாலும் இந்த கோச்சாரம் உங்களுக்கு சிறப்பாகவே உள்ளது. நல்ல நகர்வு கிடைக்கும், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.